வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கும் காலையிலேயே குளிச்சுட்டு இப்போ விரத சாப்பாடு மாதிரி நாங்கள் சாம்பார் வச்சு இன்றைக்கி சமைச்சு சாப்பிட போகிறோம். முருகனை எல்லோரும் நல்லா திருச்செந்தூர் போய் கும்பிட்டுட்டு வாங்க. நாங்கள் இந்த வருஷம் பாத யாத்திரை நடக்கணும்னு இருந்தோம், நடக்க முடியாது. ஏன்டா என் மாப்பிள்ளைக்கு ஆஞ்சியோ பண்ணியிருக்கிறனால ரொம்ப தூரத்துக்கு நடக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த வருஷம் மாலை போட்டு ரெண்டு பேரும் நடப்போம். இப்போ வந்து நான் விரத சாப்பாடுக்கு வந்து பருப்பு எடுத்துருக்கிறேன். பருப்பை இப்போ பாசி பருப்பு தான் எடுத்துருக்கிறேன். பருப்பை ஊற போட்டாச்சு. இப்போ அடுப்பில் தூக்கி வச்சுட்டு நான் காய்கறிகளை ஒன்று ரெண்டு காய்கறிகளை நறுக்கி வச்சுட்டாங்க எங்கள் பாப்பாயில். இப்போ அந்த காய்கறிகளுக்கு வெங்காயத்தை மட்டும் நம்ம நறுக்கி எடுத்துக்கிருவோம். அப்புறம் தேங்காய் அரைச்சி எடுத்துக்கிருவோம். இப்போ பருப்பை நம்ம அடுப்பில் நல்லா அவிய விட்டுருவோங்க. நல்லா பருப்பு அவியட்டும்.
நல்லா இருந்தா இருக்கு, கண்டுபிடிச்சிட்டியா?
இப்போ வந்து நம்ம சாம்பாருக்கு ஏற்கனவே வெட்டி வச்சுட்டாங்க பாப்பாயில். கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய், மிளகாய், மல்லித்தழை, சின்ன வெங்காயம் தாங்க இன்றைக்கி சாம்பாருக்கு சேர்க்க போகிறோம். இப்போ சாம்பாருக்கு பருப்பு நல்லா வெந்துட்டு இப்போ காய்கறிகளை ஃபுல்லாக நம்ம சேர்த்துக்கிருவோம். இப்போ வாரு, இப்போ தக்காளி சேர்த்துக்கிருவோம். இப்போ கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, அவரைக்காய், பீன்ஸு, சின்ன வெங்காயம், மல்லித்தழை எல்லாத்தையும் சேர்த்துக்கிருவோம். இப்போ காய்கறியை நல்லா வேகட்டும். இப்போ காய்கறி எல்லாம் வெந்துருச்சு. இப்போ தேங்காவை சேர்த்துக்கிருவோம். இப்போ சாம்பார் பொடி, காயப்பொடி, மஞ்சள் பொடி சேர்த்துக்கிருவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். அரைச்சி எடுத்த தண்ணியை சேர்த்துக்கிருவோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கிருவோம். அப்படியே தட்டை போட்டு மூடிடுவோம்.
மூடிடுவோம். குழம்பு கொதிக்கவும் தட்டை திறந்து வச்சுட்டு கொஞ்சம் வத்தி வரையும் தாளிச்சுக்கிருவோம். இப்போ கடுகு சேர்த்துக்கிருவோம், வெங்காயம் சேர்த்துக்கிருவோம். நீங்கள் பட்டாணி கூட்டு தான் வச்சுருப்பீங்க சாம்பாருக்கு, நாங்கள் மொச்சை கூட்டு வைக்க போகிறோம். இப்போ கடுகு சேர்த்துக்கிருவோம், வெங்காயம் சேர்த்துக்கிருவோம், தக்காளி சேர்த்துக்கிருவோம், மிளகாய் சேர்த்துக்கிருவோம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிருவோம், உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கிருவோம். உருளைக்கிழங்கு வெந்து வந்துருச்சு. இப்போ மஞ்சள் பொடி போட்டுக்கிருவோம். இப்போ உப்பு சேர்த்துக்கிருவோம். மொச்சையை சேர்த்துருவோம். இப்போ மொச்சை கூட்டு ரெடியாகிருச்சு.
இப்போ சாம்பாரை ஊற்றி கூட்டு வைப்போம். எங்கள் வீட்டில் நான் காலையிலே வீட்டில் குளிச்சுட்டு எங்கள் வீட்டில் உள்ள படத்துக்கு சாமியை கும்பிட்டுட்டு தாங்க நாங்கள் சாம்பார் வச்சு இன்றைக்கி மொச்சை கூட்டு வச்சு அப்பளம் பொரித்து சாப்பிட்றோம். உண்மையிலே சாம்பார்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நீங்களும் இதே மாதிரி இன்றைக்கி முருகனை நினச்சி வழிபாடு பண்ணி பாத யாத்திரை நிறையா பக்தர்கள் நடந்து போயிருப்பீங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து எங்கள் வீட்டில் விரத சாப்பாடு தான் நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இன்றைக்கி சாம்பார் வச்சு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி குடும்பத்தோடு சமைச்சு சாப்பிடுங்க.
சாம்பார் சாப்பாடு சூப்பராக இருக்குங்க. நல்லா ஒரு சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இதேமாதிரி உங்கள் வீட்லேயும் வச்சு சமைச்சி சாப்பிட்டு பாருங்கள். விரத சாப்பாடு சூப்பராக இருக்குங்க.
இன்றைக்கி அருமையான சாம்பார் சாப்பாடுங்க விசாகத்தினால. நீங்களும் இதே மாதிரி குடும்பத்தோட சாம்பார் சமைச்சு விரத சாப்பாடை சாப்பிட்டு விரதத்தை முடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.